உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்னைக்குரிய ப்ரொடக்ஷனுக்குள்ளே போக முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொஞ்சம் தெரிஞ்சதெல்லாம் பார்க்கலாமா? அதாவது பசுபதியோட அந்த ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிற நியூஸ்க்கு அப்புறமா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நைட் ஷூட் அப்படிங்கிறது விஜயோட வீட்டில் வந்து போயிட்டுருக்கு. அங்கே தாத்தா, காவேரி, சித்தி எல்லாருமே அங்கே ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே இருக்கிறதோட எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு இத்தனை நாளாக வந்துட்டு, அதாவது கொடைக்கானல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு சாரதாமா சூசைட் அட்டம் பண்ணதுக்கப்புறமா அன்னைக்கு நாள் லாஸ்ட்டாக காட்டினாங்க நிவன் அண்ட் யமுனாவை. அதுக்கப்புறம் வீட்டில் இப்படியெல்லாம் பிரச்சனை, அவங்க ப்ரூஃபெல்லாம் காட்டும் போதுமே இவங்க இன்னும் நிவன் யமுனாவை கொண்டு வராமே இருக்காங்களே, இத்தனை நாள் அவங்க ஏன் வரல அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா? ஸோ அவங்களும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரியான அப்டேட்ஸும் கிடச்சிருக்கு. ஸோ இனிமேல் வரப்போகிறது அப்படிங்கிறது விஜய் ஆஃபீஸ் போகிற மாதிரி அங்கே ஐயப்பன் வரப்போகிறாரு, அதே மாதிரி இவங்களும் திரும்ப வரப்போகிறாங்க. இப்போ முக்கியமாக பசுபதியோட என்ட்ரி அப்படிங்கிறதும் வரப்போகுது. ஸோ எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி ப்ரொடிக்ஷனை பார்க்கலாம். ஸோ விஜய் வந்துட்டு காவேரியை வாக்கிங் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ அப்போ வாக்கிங் போகும்போதுமே பார்த்தா ஆப்போசிட்டில் கிருஷ்ணா வரும்போதுமே அவன் பாருங்க நம்மளை எப்படி முறைச்சிக்கிட்டே வரான், அவனை பார்த்தாலே ஒரு திருட்டு மொழி முழிச்சிட்டே வரானே, ஒரு திருடன் அப்படிங்கிறது வந்துட்டு அவன் முகத்தில் நல்லாவே தெரியுது, அப்போ ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்துட்டு இந்த இடத்துல காவேரி எதுவும் டென்ஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு சமாளிக்கிறாரு அப்படிங்கிறது காவேரிக்குமே தெரியுது. அப்படிங்கிறனால எனக்கு சுச்சுவேஷன் புரிஞ்சாலும் நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன அந்த க்யூட்டான விஷயங்களை பார்க்கணுங்கிறக்காகவே நான் அப்படியெல்லாம் சொல்லுவேங்க அப்படின்னு சொல்லும் போதுமே விஜய் என்ன சொல்கிறாரு, நீ ஏன் அப்படி நினச்சிட்டு இருக்க, அவருக்கு தேவையானது சொத்து, சொத்தை வாங்குறதுக்கான தானே வந்திருக்காரு, நீ ஏன் அப்படி நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ ஜாகிங் போயிட்டு காவேரி வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போதுமே வந்துட்டு டயர்டாக வரும்போது காவேரி வந்துட்டு சரிங்க நான் மேலே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு ஏறி போயிடுறாங்க. அப்போ விஜய் போகும்போது தாத்தா இருந்துட்டு, விஜய் வந்துட்டியாப்பா, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ வாங்க வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா, வரியா, ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே தான் தாத்தா, உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன டைம் எல்லாம் வர கேட்டுட்டு இருக்கீங்க, வாங்க தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வேணாம்ப்பா, நம்ம வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு தாத்தா அப்படிங்கும்போது, நீங்கள் பேச வேண்டாம்ப்பா, வாயேன் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கார்டன் ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே போனோன்னே என்னாச்சு தாத்தா, தனியாக கூப்பிட்டு வந்திருக்கீங்க, ஏதாவது சீரியஸான விஷயமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா, நடந்துட்டு இருக்க விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரிய மாட்டேங்குது, அதை நீ வீட்டில் இல்லாத நேரத்தில் நடக்கிறதுனால நான் அதை பார்த்த விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்னு தான்ப்பா நான் இப்போ உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன தாத்தா விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைப்பா, நான் சொல்கிறேன், ஆனால் சொன்னதுக்கப்புறம் நீ டென்ஷன் ஆகி கோவப்படலாம் கூடாது சரியா அப்படின்றாங்க. தாத்தா என்ன நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தாத்தா சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா, நீ வீட்டில் இருக்க வரைக்கும் உன் சித்தப்பா வந்துட்டு அப்படியே நார்மலாக இருக்க மாதிரி இருக்காரு, நீ வெளியே கிளம்பி போயிட்ட அப்படின்னா நானே 2-3 வாட்டி பார்த்துருக்கேன்ப்பா, அந்த குடும்பத்து கூட ஏதோ அவர் பேசுகிறாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க, சித்தப்பா இந்த ஃபேமிலி கூட பேசுகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, யாருமே வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சாதான் இங்கே யாருமே இல்லை, எல்லோரும் ரூமில் செட்டில் ஆகிட்டாங்க, முக்கியமாக நீ வீட்டில் இல்லை அப்படின்னா மட்டும்தான் அவர் போய் அங்கே பேசுகிறாரு, அதை நானே 2 வாட்டி பார்த்துருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன தாத்தா சொல்கிறீங்க, இவங்க கூட என்ன போய் இவர் பேச போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்ன பேசிக்கிட்டாங்கலாம் எனக்கு தெரியலப்பா, நான் பார்த்தேன் அவ்வளோதான், அவங்க பேசிக்கிட்டதா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் பார்க்கல, என்ன அப்படி பார்த்துருந்தாங்கன்னா அவங்க பேசுகிறத எங்கேயும் ஸ்டாப் பண்ணிடுவாங்களோ, என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நானும் தூரத்துலேருந்து பார்த்தேன். ஆனால் அவங்க பேசிக்கிறதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக ரொம்ப நாள் பழகுனவங்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு. ஸோ கூடவே என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, ஆமாப்பா வீட்லேயும் வந்துட்டு உன் பாட்டி சித்தியெல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க, பாவம்ப்பா காவேரியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அதனால் இந்த பிரச்சனையை சீக்கிரமாக முடிச்சு அந்த குடும்பத்தை எவ்வளோ சீக்கிரம் வெளியே அனுப்பணுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியே அனுப்ப பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே தாத்தா 50% வேணும்னு அவங்க கேட்குறாங்க, 50% தர முடியாதுன்னு இவங்க சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, பத்தாததுக்கு அத்தைக்கிட்ட வேற எந்த ப்ரூஃபுமே இல்லை, என்ன தாத்தா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், எனக்கு அதெல்லாம் புரியுது, அதனால தான் உங்ககிட்ட கூட நான் கேட்கல, நானே வந்துட்டு நம்ம ஃபேமிலி லாயரை வந்துட்டு வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு தாத்தா அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டால் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ல, உனக்கும் கொஞ்சம் ஐடியாலாம் கிடைக்கும்ல, அதுக்காக தான் நான் வர சொல்லியிருக்கேன். அவர் வந்தாருன்னா நம்ம மீட் பண்ணி அவர்கிட்ட பேசிடலாம்ப்பா, எல்லா விஷயத்தையும் சொல்லி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் அவர்கிட்ட பேசலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ திரும்பவும் விஜய் கிட்ட தாத்தா சொல்கிறாரு, அப்புறம்ப்பா இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கும்போது, என்ன தாத்தா ஷாக்கிங் மேலே ஷாக்கிங்காக கொடுத்துட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்துட்டு கொடைக்கானல் கிளம்பி போனீங்கல்ல, நீங்கள் போயிட்டு கொஞ்சம் நீங்கள் அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறமே அந்த ப்ராப்ளம் அங்கே நடக்குது அப்படிங்கிறத வீட்டில் இவர் தான்ப்பா ஃபஸ்ட்டு சொன்னார், அதனால் இந்த விஷயம் வந்து இவருக்கு எப்படி தெரிய வரும், அப்போது அவங்க அங்கே கொடைக்கானலில் வந்துட்டு லிங்க் இருக்குன்னா பசுபதி தானே அங்கே இருப்பார், அப்போது இவர் பசுபதி கூட இன்னும் பேசிகிட்டு இருப்பாரோன்னு எனக்கு தோணுதுப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. எப்படி தாத்தா இவருக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும், அவங்க தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, சித்தி வந்துட்டு மொத்தமாக இவர் திருந்திட்டாருன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா விஜய், எனக்குமே இந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அது எப்படிப்பா சடனாக ஒரு ஆளால் இப்படி திருந்த முடியுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இவர் வந்துட்டு எப்படி தான் இருக்காருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான்ப்பா இருந்தேன், ஆனால் அவர் திருந்தின மாதிரிலாம் எனக்கு தெரியல, எல்லா விஷயமும் வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே விஷயத்தை வீட்டுக்கு சொன்னதே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, எனக்கு இந்த டவுட் இருந்துச்சு தாத்தா, இருந்தாலும் எந்த விஷயமும் தெரியாமல் ஒருத்தர் மேலே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிப்பா விஜய், இதோட சேர்த்து நீ எவ்வளோ சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போக முடியுமோ அதையும் நீ பார்க்கணும், ஏன்னா நீ அங்கே காவேரி வீட்டில் போய் இருந்த அத்தனை நாளுமே நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அவனும் அங்கே போயிட்டான், யாருமே ஆஃபீஸ்க்கு போகலன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என் சொல்கிறத கேட்காம அவர் பாட்டு கிளம்பி ஆஃபீஸில் தான்ப்பா இருந்தார். இன்னும் அவர் ஆஃபீஸில் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காருங்கிறது எனக்கு தெரியல, அவரை வந்து முழுசாக என்னால் நம்பலாம் முடியாதுப்பா, ஏதோ ஒரு விஷயம் அங்கே பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் எவ்வளோ சீக்கிரம் நீ ஆஃபீஸ்க்கு போக முடியுமோ அதையும் போயிட்டு கொஞ்சம் டேக் ஓவர் பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ சரிங்க தாத்தா, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா விஜய், உங்ககிட்ட இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிக்க முடியுமோ முடிச்சு விட்டுருப்பா. ஏன்னா நீயே பார்க்குற வீட்டில் வந்துட்டு பாட்டி ஒரு சைடு சொல்லிக்கிட்டு, இந்த ஃபேமிலி வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு, பத்தாததுக்கு காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் அவளுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாதுப்பா, புரிஞ்சுக்கோ விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லா விஷயமும் புரியுது தாத்தா, ஆனால் இந்த விஷயத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தான் ஒரு எந்த இதுவுமே யோசிக்க தோண முடியல. அத்தைக்கிட்ட எந்த ப்ரூஃபுமே இல்லையே, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் புரியுது விஜய், நீ பார்த்து கொஞ்சம் தான் பண்ணு, ஆனால் இந்த இடத்துல ஒன்றை பார்க்க தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. ஏன் தாத்தா நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து எல்லா விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்து பார்க்குற விஜய், இது உன் மாமியார் குடும்பமும் உன் குடும்பம், உனக்கு அந்த பொறுப்பு இருக்குது, அதெல்லாம் எனக்கு புரியுது, நீ பார்க்குற. ஆனால் அந்த விஷயத்த வந்துட்டு நீ இங்கிட்ட பாட்டியையும் சமாளிக்கணும், அந்த குடும்பத்தையும் பார்க்கணும், பத்தாததுக்கு காவேரியும் வந்துட்டு ஹர்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளை இது பண்ணுங்கிறக்காக நீ சாஃப்டாக அப்படி மூவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எந்த விஷயத்தை எப்போ முடிக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, இப்படி வீட்டில் உட்கார வச்சுட்டு இருக்கிறதுக்கு நல்லா இல்லை, சீக்கிரமாக பார்த்து முடிச்சு விட பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா உள்ளே போயிடுறாரு. சரிங்க தாத்தா, நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மேலே போகிறாரு. ஸோ மேலே போகும்போது இவர் லேட்டாக வராரு அப்படிங்கிறத பார்த்துட்டு காவேரி கேட்குறாங்க, என்னங்க கீழே பேசிட்டு இருந்தீங்களா என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி, தாத்தா கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது, ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விட்டுறாங்க. கூடவே விஜய் வந்துட்டு அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்னாச்சுங்க வரும்போது நல்லா தான் வந்தீங்க, இப்போ ஏதோ டல்லாக இருக்க மாதிரி இருக்கு, ஏதோ சீரியஸாக திங்க் பண்ணுறீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட உடனே காவேரிக்கு வந்துட்டு எந்த ஒரு ஷாக்கிங்குமே இல்லை. அவங்க வந்து அப்படியே பார்க்குறாங்க, ஏய் என்ன இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், உனக்கு ஷாக்கிங்காகவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, எனக்கு இந்த டவுட் இருந்துட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி உனக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எதுவுமே என்கிட்ட நீ சொல்லவே மாட்டியா? வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? யாராவது ஏதாவது சொன்னால் தானே புரியும். நான் உன்கிட்ட ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், வீட்டில் எந்த விஷயமும் அது முக்கியமாக உன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் யார் எது பேசினாலும் நீ ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் சொல்லணும்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. அப்படி இல்லைங்க, ஏற்கனவே வந்துட்டு பாட்டி வந்துட்டு என் ஃபேமிலியை நினச்சி கோவத்தில் இருக்காங்க, பத்தாததுக்கு இப்போ தேவையில்லாமல் நான் உங்கள் சித்தப்பா பற்றி சொல்லி நீங்கள் போய் அப்படியே சண்டை போடுவீங்க, அப்போ நான் ஏதோ அக்யூஸ் பண்ண மாதிரி அவங்க திரும்பவும் திட்டுவாங்க, தேவையில்லாமல் எதுக்கு சண்டைன்னு தான் நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி, முன்னாடி இருந்த காவேரியா நீ? எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளோ வேகமாக நீ வந்துட்டு போய் பண்ணுவ. அஃப்கோர்ஸ் இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உன்னால் அந்த ஃபோர்ஸில் இருக்க முடியாது, பட் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி விடுங்க, அதான் இப்போ விஷயம் தெரிஞ்சிருச்சுல்ல அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் வேற மாதிரி மூவ் பண்ணியிருப்பேன்ல அப்படிங்கிறாரு. சரி விடுங்க, இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இரு இரு ஃப்ரீயாக விடு, தாத்தா வந்துட்டு லாயரை வர சொல்லியிருக்காரு, அவர் வந்தோடனே நம்ம அதை பற்றி பேசுவோம், ஏதாவது சில சில ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துலேயே லாயரும் வந்துடுறாரு. ஸோ லாயர் வந்தோடனே தனியாக ஒரு ரூமுக்கு போயிட்டு அவருக்கு காஃபிலாம் கொடுத்துட்டு இப்போ உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்துட்டு விஜய் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. இதுக்கு லாயர் கொடுக்குற சொல்யூஷன் என்னன்னா, இங்கே பாருங்கள் சார், செகண்ட் ஃபேமிலின்னு வந்திருக்கவங்க இவ்வளோ கிளியராக அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, இது வந்து ஊரை பொறுத்த வரைக்கும் தெரியும். அதே மாதிரி கல்யாணம் அப்படிங்கிறதுமே வந்துட்டு அவங்க அந்த மாதிரி தான் எல்லாரையும் கூட்டி தான் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு ப்ரூஃபே தேவையில்லை. ஆனால் லீகலாக நம்ம போகிறோம் அப்படின்னா வந்துட்டு அவங்க கேட்குற ப்ரூஃபுங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக வச்சுருக்கணும்ல. அதனால அவங்கக்கிட்ட வந்துட்டு மேரேஜ் இன்விடேஷன் இருக்கும்ல, அது ஒன்று இருந்தால் கூட போதும், அந்த இருந்தால் கொஞ்சம் எனக்கு சர்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் இங்கே விசாரித்த வரைக்கும் யார்கிட்டையுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. இவங்ககிட்ட இல்லைன்னா என்ன, அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது பத்திரமா வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி கூட கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ப்ரூஃப் நமக்கு வேணும் அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு, ஃபோட்டோஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போதும் அப்போ அந்த ஃபோட்டோலாம் எடுக்கலையா, ஒன்று இருந்து தான் அதுவும் வந்து உடஞ்சி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தால் பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ சாரதாமாவை கூப்பிட்டு இப்போ விஜய் பேசுகிறாரு. இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க அத்தை, யார்கிட்டயாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்ன தம்பி பேசுகிறீங்க, 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ போய் நான் யார்கிட்ட கேட்க முடியும் சொல்லுங்கள், யாராவது வச்சுருப்பாங்களா, போன வாரம் முடிஞ்ச கல்யாணமாக இருந்தால் கூட கல்யாணம் தான் முடிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் பத்திரிக்கையை தூக்கி போட்டுடுறாங்க. அப்படி இருக்கும்போது 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை எப்படிப்பா போய் யார்கிட்டப்பா கேட்கறது அப்படிங்கிறாங்க. குமரனோட அம்மா கிட்ட எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, அவங்களோட தம்பியோடதுன்னு சொல்லிட்டு ஏதாவது எடுத்து வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் கேட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, அப்படி எதுவும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைங்க, வேணும்னா கேட்டு வேணா பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, நீ கேட்டுட்டு என்னன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. சரி இவங்க குமரனோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு குமரனோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவங்களோட பெரிய கோவம் என்னன்னா, இது வரைக்கும் இவங்க யாருமே நமக்கு ஃபோன் பண்ணி பேசலையே, நம்மள ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்களே, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, என் சொந்த தம்பியோட பேரையே கெடுக்கிற மாதிரி இப்போ வந்துட்டு வந்து நின்றுருக்காங்க, அந்த விஷயத்தை ஏன் நம்ம கிட்ட சொல்லலை அப்படின்னு அந்த கோவத்தில் இருக்காங்க. ஸோ ஃபோன் அட்டன் பண்ணி அவங்க பேசும்போதுமே இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு காவேரி சொல்லும்போது, ஏண்டி எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்போ தான் என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணுச்சா, ஊர்க்காரிங்கெல்லாம் சொல்லி தான் நான் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா, அப்புறம் எதுக்குடி நான் உங்கள் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே அத்தை இங்கே நடந்துட்டு இருக்க பிரச்சனையில உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுங்கிறதே நாங்கள் சுத்தமாக மறந்துட்டோம் அத்தை, இந்த குடும்பமும் வேற இங்கேயே வந்து உட்காந்துருக்குங்கும் போது அடுத்தடுத்து உங்க என்ன பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு அதை வேற பார்க்க வேண்டியிருக்கு, பத்தாததுக்கு அம்மா வேற சமாதானப்படுத்தி அதை ஒரு சைடு பண்ண வேண்டியதாக இருக்குது, எங்களை என்னதான் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி புரியுது, மாசமாக இருக்கிற நேரத்தில் உங்களையும் வந்துட்டு இப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடக்குதுங்க, எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, சரி விடு, என்ன விஷயமா இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த மாதிரி கேட்குறாங்க, கல்யாண பத்திரிக்கை என்கிட்ட ஏதுடி, அப்போ நடந்த பத்திரிக்கை எல்லாருக்குமே தான் கொடுத்து முடிச்சிட்டோமே அப்படிங்கிறாங்க. ஏதாவது 1-2 வீட்டில் இருக்கான்னு கொஞ்சம் தேடி பார்க்குறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்கிட்ட இது இங்கே வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு எதுவும் தெரியலையே அப்படிங்கிறாங்க. சரி இரு எதுக்கும் நான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது சரி பார்த்துட்டு கூப்பிடுங்கன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த விஷயமா வந்துட்டு குமரன் ஃபோன் பண்ணும்போது குமரன் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ குமரன் சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, அம்மா இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்லி தான் மாமா என்கிட்ட வந்துட்டு எல்லா ப்ரூஃபுமே கொடுத்து வச்சிருக்காரு, அதனால நான் சொல்கிற இடத்துல வந்துட்டு ஒரு பெட்டி இருக்குது, அந்த இரும்பு பெட்டியை வந்துட்டு நீ திறந்து பாருமா, அந்த பெட்டிக்குள்ளார வந்து எல்லாமே வச்சிருக்கேன், இதை நீ எடுத்துகிட்டு போய் நீ காவேரிக்கிட்டேயும் விஜய்கிட்டேயும் நீ கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னடா குமரா இப்படி சொல்கிற, இவ்வளோ பெரிய விஷயத்தை ஏன் இப்படி மறைச்சி வச்ச, பத்தாததுக்கு இதெல்லாம் வேற வச்சிருக்கோங்கிறதையாவது என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அம்மா அது மாமா சொன்னதுனால நான் அப்படி இருந்தேம்மா, ஆனால் மாமா வந்துட்டு இந்த குடும்பம் வரும்போது சாரதா கண்டிப்பாக உடஞ்சி போயிடுவா, அதனால இதெல்லாம் நீ அப்போ எடுத்து கொடுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு அந்த பெட்டியையும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அந்த பெட்டியில் இருக்கிறது என்னென்னா, கல்யாண பத்திரிக்கை இருக்குது, கூடவே அவங்க ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அது கூடவே எஸ்டேட்டோட பத்திரம் அந்த ஒரிஜினலும் அதுக்குள்ளே வச்சிருக்காரு. ஸோ இது மூணையும் பார்த்த உடனே அவங்க சாந்தி அம்மாவுக்கு ஒரு மாதிரியே ஷாக் ஆகுது.
திரும்பவும் குமரனுக்கே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னடா எஸ்டேட் பத்திரம்லாம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா இது மாமா வாங்கியிருக்கதான், அதை வந்துட்டு அவங்கக்கிட்டே ஒரு காப்பி இருக்குது, அதை வச்சு கூட அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இது வீட்டில் வந்துட்டு அத்தைக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சிருக்காருமா, பிள்ளைங்க எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இதை வந்துட்டு எல்லா மருமகனுங்களுக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் ஒன்றா இருந்து அந்த இதில் வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு அது அவரோட ஆசைமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா குமாரா, நான் இதை கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. சரி இவங்க இங்கேருந்து கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பத்திரிக்கை இருக்குடி, கூடவே கல்யாண ஃபோட்டோவும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு சந்தோஷமாகுது. சரி அதை நீங்கள் அப்படியே எனக்கு கொரியர் பண்ணி விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் நேரில் வந்து கொஞ்சம் விஷயம்லாம் பேசணும், நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீ அந்த வீட்டுக்கு போகாத, நேராக இங்கே வந்துரு, விஜய் வீட்டில் தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்பி வராங்க. ஸோ இங்கே வரும்போது பார்த்தா அன்பு வெளியிலே இருந்துட்டு பார்க்குறாரு. இவங்க வந்தோடனே பார்த்துட்டு, என்ன இருக்க இருக்க ஆள் ஏறிக்கிட்டே போகிறாங்க, 12ங்கிறது இப்போ 13 ஆயிடுச்சா, இன்னும் யார் யாரெல்லாம் வர போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் நக்கலாக பேசுகிறாரு. உடனே விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, என்ன சித்தப்பா உங்களை மாதிரி ஆளெல்லாம் இந்த வீட்டில் இருக்கும்போது இவங்கெல்லாம் வரக்கூடாதா என்ன, இது என் வீடு, நான் தான் வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசும்போது அந்த இடத்துல அவருக்கு ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்காக இருக்குது. அவர் அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாரு. உடனே ராதா சித்தி இருந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்தவங்க நேராக சாரதாமாவை பார்க்க போகிறாங்க. கூடவே விஜயும் வந்துட்டு, தம்பி ஒரு நிமிஷம் நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இதோ வரேங்கம்மா அப்படின்னு சொல்லி பின்னாடியே விஜயும் போகிறாரு. ஸோ அவங்க ரூமில் போயிட்டு கதவை லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணனால வெளியே இருந்துட்டு பாட்டி என்னடி உள்ளே போயிட்டு கதவெல்லாம் சாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி விடுமா அதான் விஜய் இருக்கான்ல பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ உள்ளே போய் உட்காந்து பேசும்போது பார்த்தா இவங்க வந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு சாரதாம்மா அழுகுறாங்க. அப்போ அழுகும்போது, சரி விடுடி அவன் இப்படி பண்ணுவான்னு நான் கூட கனவாக கண்டேன், இப்படியெல்லாம் நடந்து போச்சு, அதுதான் நம்ம குடும்பத்திலே பரம்பரை பரம்பரை எல்லாரும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்கானுங்க, பொம்பளைங்க நம்ம தான் கடந்து இப்படிலாம் அல்லாட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி அம்மா ஒரு சைடு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல கங்காக்கு வந்துட்டு அப்போ பரம்பரை பரம்பரையாக எல்லாருமே பண்ணுறாங்கன்னா குமரனும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ சாந்தி அம்மா வந்துட்டு அந்த இதை எடுக்கிறாங்க. ஃபோட்டோவையும் வந்துட்டு பத்திரிக்கையும் எடுத்து விஜய் கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க தம்பி அப்படின்னு சொல்லும்போது, அப்பா சூப்பரான ப்ரூஃப் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, இதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட பேச சொன்னேன், ஆனால் எல்லாருமே இருக்காதுன்னு சொன்னாங்க, நல்ல வேளை உங்ககிட்டயாவது ஒரு காப்பி இருந்திருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தம்பி இது நான் எடுத்து வைக்கல அப்படிங்கிறாங்க. நீங்கள் எடுத்து வைக்கலன்னா அப்புறம் இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா குமரன் கிட்டே இதை பற்றி பேசினேன், அப்போ குமரன் தான் வந்துட்டு இதெல்லாம் நான் ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சந்தானமே இப்படி கொடுத்து வச்சிருக்கான், அதை தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரே கொடுத்து வச்சிருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இது கூடவே இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது தம்பி அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உள்ளார இருந்து பத்திரத்தை எடுத்து விஜய் கையில் கொடுக்குறாங்க. என்ன இது டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, எஸ்டேட்டோட பத்திரமா தம்பி அப்படிங்கிறாங்க. எஸ்டேட்டா அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதாமாவே டக்குன்னு எஸ்டேட்டா, அப்போ அந்த மனுஷன் எஸ்டேட் வாங்கினது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் சாரதா, எஸ்டேட் வாங்கிட்டு தான் ஒரு காப்பி அவகிட்ட கொடுத்துட்டு ஒரு காப்பி உன்கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு அதை குமரங்கிட்ட கொடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, அதை எதுக்கு மதனி குமரங்கிட்ட கொடுத்து வச்சிருக்கணும், அதை என்கிட்டே கொடுத்துருந்தா நாங்களும் சந்தோஷப்பட்டிருப்போம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எதுக்காக கொடுத்தான்லாம் எனக்கு தெரியலடி, ஆனால் அவன்கிட்ட கொடுத்து எல்லா பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆனோடனே மருமகன்களோட அந்த எஸ்டேட்டில் வந்துட்டு வீடு கட்டி எல்லாரையும் அங்கே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவனோட ஆசையான், அதை சொல்லி தான் குமரங்கிட்ட கொடுத்து வச்சிருந்தானா, அவனும் அதை பத்திரமா வச்சிருந்தான், அதை என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குமரன் தம்பி கூட இப்படி நம்ம கூடயே இருந்து சொல்லாமல் மறைச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அந்த கோவம் வந்துச்சுடி, அவன்கிட்ட கேட்டேன், ஆனால் அதுக்கு மாமா எல்லாத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டான் அப்படின்னும் இவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்கும்போது விஜய்க்கு வந்து இப்போ 2 ப்ரூஃப் கையில் இருக்குது அப்படிங்கும்போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஹோப் கிடைக்குது. ஸோ லாயர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி இது மூலமாக வந்து அவங்க மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுறாங்களா, இல்லை எப்படி இந்த மூவ் போக போகுது, இதுக்கு பின்னாடி அன்பு தான் இருந்து இந்த ஃபேமிலியை ரன் பண்ணுறாரா என்னங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.